திருநெல்வேலி திருமண்டலத்தில் கல்லிடைக்குறிச்சி என்று ஒரு சேகரம், ஒரு பாஸ்ட்ரேட் இருக்கு. அந்த பாஸ்ட்ரேட்டில் இருக்கிற சில ஆண்கள் வாரம் முழுவதும் அவர்கள் ஆசிரியர்களாக அல்லது பல்வேறு தொழில் என்ஜினியர்களாக இப்படி வேலை செய்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு கோயிலுக்கு வந்துடுவாங்க, சர்ச்சுக்கு வந்துடுவாங்க. ஆராதனை முடித்து விட்டு தங்களுடைய சொந்த வாகனத்தை எடுத்துக்கொண்டு யாரிடத்திலும் காணிக்கை எதுவும் இல்லாமல் தங்களுடைய சொந்த பணத்தை போட்டு மணிமுத்தாறு போகிற வழியிலே சில கிராமங்களிலே ஊழியம் செய்கிறார். அங்கே ஆண்டவருடைய வார்த்தை கேட்க ஆர்வமாய் சிலர் வீடுகளிலே வந்து காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வசனத்தை விதைக்கிறார்கள். அங்கு வருகிற சிறுவர்களுக்கு சண்டே கிளாஸ் நடத்துகிறார்கள். அவர்களை பைபிள் படிப்பதற்கு ஊக்குவிக்கிறார்கள். அந்த பகுதி கிராமங்களிலே ஒரு இடத்தை வாங்கி ஒரு ஆலயத்தை கட்டி அங்கே ஒரு திருச்சபையாய் அதை மாற்றுகிறார். எவ்வளவு அருமையான ஒரு சுவிசேஷ ஊழியம் பாருங்க. சத்தமே இல்லாமல், விளம்பரமே இல்லாமல், எந்த ஒரு புகழ்ச்சிக்காகவோ அல்ல எந்த ஒரு வருமானத்திற்காகவோ இல்லாமல் ஆண்டவரை மாத்திரம் நேசித்து அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். ஆச்சரியமான அனுபவம். கல்லிடைக்குறிச்சி திருச்சபையை நாங்கள் வாழ்த்துகிறோம், அவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். காரணம், திருச்சபைக்கு என்ன வேலையோ அந்த வேலையை அவர்கள் செய்கிறார்கள். சுவிசேஷ ஊழியத்தின் வேலை.